இந்தாங்க பத்திரத்தை புடிங்க, கையெழுத்து போட்டு உங்க சம்மந்திகாரி மூஞ்சில வீசுங்க.
என்ன மருமகளை இப்படி சொல்லுதா? அது நம்ம வீடு.
இருக்கட்டும் தே, அதான் நமக்கு இன்னொரு வீடு இருக்குல்ல. உங்க சம்மந்திகாரி ஆசையா கேக்காவோ, கையெழுத்து போட்டு கொடுங்க தே.
ஏ சின்ன பொண்ணு, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? உன் மாமியாக்காரி அவ சம்மந்திகாரிக்கு பயந்து போய் வீட்டை விட்டு வெளிய வந்து நிக்கா. நீ என்னடான்னா வீட்டு பத்திரத்துல கையெழுத்து போட்டு அவ பேர்ல எழுதி கொடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆமா அதானே, என்ன சின்ன பொண்ணு நீ ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? பரவாயில்லையே, என் மைனிகாரியோட மருமவ அடங்காதவா திமிரு பிடிச்சவான்னு நினைச்சு கடைசியில நம்ம வழிக்கு வந்துட்டாளே, நமக்கு சப்போர்ட்டா பேசுதாளே, அப்ப நல்ல பிள்ளையா தான் இருக்கா. வந்த வேலை இவ்வளவு சீக்கிரமா முடியும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இந்த நெட்டச்சி கிட்ட நல்லா பேசி எடுத்து அவ போன் நம்பரையும் வாங்கி வச்சு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா ஆயிரணும். பாத்தியா என் மைனிகாரியோட மருமவ எவ்வளவு புத்திசாலியா இருக்கான்னு. நீயும் இருக்கிய எத்தே பேசாம இரு, வீடு என் பேர்ல வர போகுது.
ஏதே பத்திரத்தை கையில புடிங்க, நான் வீட்டுக்குள்ள போய் பெண் எடுத்துட்டு வரேன், கையெழுத்து போடணும்ல.
இங்க பாரு பரிமளம், உன் மருமவளுக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சான்னு என்னன்னு தெரியல. அவ பேச்சையெல்லாம் கேட்டு கையெழுத்து போடுறாத. எப்பாடா வந்த வேலை சீக்கிரமா முடிய போகுது, அதுவும் நல்லபடியா வீடு என் பேர்ல வர போகுது. நாளைக்கே ஒரு கல்வெட்டுல சவுண்ட் சரோஜா இல்லம் அப்படின்னு செதுக்கி வீட்டு வாசல்ல மாட்டிட மாட்டேன். பாத்தியா மயிலு, என் மைனிகாரி மருமகளை பார்த்து கத்துக்க. எப்படி அவளை எனக்கு சாதகமா ஒரே நிமிஷத்துல பேச வச்சேன் பாத்தியா? எனக்கும் அதுதானே சந்தேகமா இருக்கு. அந்த அக்கா எவ்வளவு தைரியமா அவங்க மாமியார்ட்ட பேசினாவோ, அப்புறம் எப்படி எங்க மாமியார் பேச்சு கேட்டு எங்க மாமியாருக்கு சப்போர்ட்டா பேசுறாவோ? எத்தே நானும் போயிட்டு வரேன். வாசில கிடைக்கேன்னு தட்டு தட்டா சோத்த முழுங்கிக்கிட்டு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகும்போது கக்கூசுக்கு போறேன் அங்க போறேன்னு சொல்லிட்டு போவ. ஏத்தே நான் கக்கூசுக்கு போறேன்னு சொல்லல, சின்ன பொண்ணக்கா பெண் எடுக்க போறேன்னு போயிருக்காவல்ல, அவங்க நல்ல பெண்ணா பார்த்து எடுத்துட்டு வர்றாவளான்னு போய் பார்த்துட்டு வரேன்னு தான் சொன்னேன். அப்படி தெளிவா சொன்னா என்ன உனக்கு? சரி சரி போயிட்டு வா, நல்ல இங்கு பெண்ணா பார்த்து எடுத்துட்டு வா என்ன, அப்பதான் நல்லபடியா கையெழுத்து போட முடியும். ஆ சரிங்க தே. இப்படி வாங்க வலிக்கு எல்லாரும். என் மைனிகாரிய சுத்தி நின்னுகிட்டு எல்லாரும் புலம்பிட்டு கிடக்காவோ. புலம்புங்க புலம்புங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு தானே. பாரு பரிமளம், உன் மருமக பேச்ச கேட்டு பத்திரத்துல கையெழுத்து போடுறாத. அவ கையெழுத்து போடுங்க, நீ போடாதங்க. நான் என்ன பண்ண பொண்ணு தாயி? என்ன பண்ணனு என்கிட்ட கேட்க? ஏன் உனக்கு புத்தி இல்லையா? நீ மட்டும் இப்போ உன் மருமக பேச்ச கேட்டு இந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்தேன்னு வச்சுக்க, அப்புறம் நீ தெருவுல தான் நிக்கணும். ஆமா பரிமளா பாட்டி, கையெழுத்தெல்லாம் போட்டுறாதீங்க. சின்ன பொண்ணு திடீர்னு ஏன் இப்படி பேசுதான்னு எனக்கே ஒண்ணும் புரியல பாத்துடுங்க. நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க. அத்தடி கூட்டமெல்லாம் சரியான கூட்டம் தான். சின்ன பொண்ணு ஏன் பேச்ச கேட்டுட்டான்னு அவளுக்கு எதிரா எப்படி எல்லாரும் பேசுதாவன்னு பாரு. ஏக்கா ஏக்கா நில்லுங்க.
அக்காவா? யாரது?
ஏக்கா ஏக்கா நான் தான்க்கா.
என்ன மயிலு?
ஏக்கா என்ன காச்சு உங்களுக்கு? ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசுவீங்க?
ஆமா உன் பேரு மயிலு தானே? மயிலுன்னு கரெக்டா தானே கூப்பிடுதேன்.
ஏக்கா நான் என்ன கூப்பிட்டதை சொல்லல, உங்க அத்தை கிட்ட ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசுனீங்க?
சரி, அப்ப வேற நான் எப்படி பேசணும்?
அக்கா, நான் உங்களை எவ்வளவு தைரியமானவங்கன்னு நினைச்சேன் தெரியுமா? நீங்க முதல்ல உங்க மாமியார் கிட்ட பேசிட்டு இருக்கத பார்த்து எனக்கு என்ன சந்தோஷமா இருந்து தெரியுமாக்கா? மாமியார் மருமகளும் எப்படி ஒத்துமையா இருக்காங்கன்னு என் கண்ணே பட்டிருக்கும்.
<laughs> அப்ப இன்னைக்கு சாயங்காலம் எனக்கு எங்க மாமியாருக்கும் திஷ்டி சுத்தி போட்டுற வேண்டியதான்.
ஏக்கா, தயவு செஞ்சு திஷ்டி சுத்தி போடுங்கக்கா. ஆனா அதுக்கு முன்னாடி.
என்ன மயிலு, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்?
ஏக்கா, புரியாம பேசாதேக்கா. எங்க மாமியார் சரியான ஆளாக்கும், சரியான திமிரு பிடிச்சவ. எங்க மாமியார் கொடுத்த பத்திரத்துல உங்க அத்தையை நீங்க கையெழுத்து போட சொல்லுவீங்க.
ஆமா மயிலு, கையெழுத்து போடுறதுக்கு தான் பெண் எடுக்க வந்த மத்துக்க. ஹீரோ பெண்ல போட்டா நல்ல அளவோல கையெழுத்து வரும்ல.
ஏக்கா, பேசாம இருங்கக்கா, கையெழுத்தெல்லாம் ஒண்ணு போடாண்டா.
ஏன் மயிலு இப்படி சொல்லுதா?
ஏக்கா, எங்க மாமியாரே ஒரு பெரிய பிளானோட தாங்க உங்க வீட்டுக்கு வந்திருக்காவோ. அக்கா, ஏற்கனவே எங்க மாமியாரு உங்க மாமியார் கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசா இருந்த வீட்டை ஏமாத்தி எழுதி வாங்கினாவோ. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும் மயிலு.
ஏக்கா, தெரியுமா?
ஆமா, எல்லாம் தெரியும்.
அக்கா, இப்பமா உங்க மாமியார் பேர்ல இருக்கப்பட்ட அந்த வீட்டை எழுதி வாங்கிக்கிட்டு உங்க எல்லாரையும் நடுத்தெருவுல நிப்பாட்டணும்னு தான்க்கா எங்க அத்தையே பிளான் பண்ணிட்டு வந்திருக்காவோ.
ஆஹா, அதுவும் எனக்கு தெரியும்.
இது என்னக்கா சொல்லுதிய? எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்துமா நீங்க உங்க அத்தையே கையெழுத்து போட சொல்லுதிய?
ஆமா, கையெழுத்து போடுறதுக்கு தானே பெண் எடுக்க வந்திருக்கேன்.
இது என்னடா நீங்க இப்படி பேசுதிய? நானும் உங்களை என்னமோ ஏதோன்னு நினைச்சேன். ஆனா நீங்களும் கடைசியில எங்க அத்தை பேச்சு கேப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலக்கா.
என்ன செய்ய மயிலு, எப்படியா இருந்தாலும் பெரியவங்க பேச்ச கேட்டுதானே ஆகணும்.
இது பெரியவங்க பேச்ச கேட்க வேண்டியதான். அதுக்குன்னு எங்க அத்தை சவுண்ட் சரோஜா பேச்சையும் நீங்க கேட்கணும்னு அவசியமே இல்லக்கா.
<laughs> சவுண்ட் சரோஜா பேரே நல்ல அளவோல இருக்குல.
என்னக்கா போங்க நீங்க, நானே எங்க அத்தை கிட்ட அடிமையா இருந்த மாதிரி இருக்கேன். சரி, நீங்களாவது நல்லா தைரியமா பேசுதிய, உங்க கூட நானும் சேர்ந்து கிடலாம்னு பார்த்தா நீங்க அதுக்கு மேல இருக்கேல. இங்க பாரு பரிமளம், என் வீட்டுக்கு போவோம் வா. நீ பேசாம இங்கேயே நின்னுட்டு இருந்தேன்னு வச்சுக்க, இந்த பத்திரத்துல எப்படியாவது உன்கிட்ட கையெழுத்து வாங்கி உன் சம்மந்தியார்ட்ட கொடுத்து விடுவா உன் மருமவ. ஐயோ, எனக்கு தலையெல்லாம் ஒரே குழப்பமா இருக்கு. என்ன பண்ணது ஏது பண்ணதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது பொண்ணு தாயி. அதான் நான் சொல்லுதேன்ல, பேசாம பத்திரத்தை தூக்கி எறிஞ்சுக்கிட்டு என் வீட்டுக்கு வா. அப்புறம் இங்க பாரு, நான் ஒண்ணும் உன்கிட்ட பேசல, பரிமளத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத பாத்துக்க. ஓஹோ, அவ்வளவு பெரிய ஆளா நீங்க? ஆமாடி, பெரிய ஆளுதான். என்கிட்ட வாயை கொடுத்தேன்னு வச்சுக்க, வாயை பேத்து கையில தந்துருவோம் பாத்துக்க. சும்மா ஊர் பூரா ஏமாந்தவ எங்க இருக்கான்னு ஏமாத்திட்டு கிடக்கியோ. மைனியோ, என்ன பாத்துக்கிட்டு நிக்கிய? உங்க ஃப்ரெண்டே ரொம்ப ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்காவோ. அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். உனக்கு என்ன? ஏக்கா, எங்க அத்தை கொடுத்த பத்திரத்துல சவுண்ட் சரோஜான்னு எழுதிருக்குன்னு சொன்னாங்கல்ல, அது பொய்க்கா.
என்ன சொல்லுத மயிலு?
ஆமாக்கா, அந்த பத்திரம் உங்க வீட்டு பத்திரத்தோட ஜெராக்ஸ். அதுல உங்க அத்தை பேர் தான் இருக்கு. எங்க அத்தை நடு வீட்டுல உட்கார்ந்துகிட்டு பிரச்சனை பண்ணனாவ பாத்தீங்களா, அந்த பதட்டத்துல உங்க அத்தை தப்பா படிச்சிட்டாங்க. அதுல உங்க அத்தை பேர் தான் இருக்கு, சவுண்ட் சரோஜாங்கிற பேரு இல்ல.
ஓஹோ, அப்படியா மயிலு? அப்ப சரிதான், ஒரு ஹீரோ பெண்ணுக்கு பதிலா ரெண்டு ஹீரோ பெண்ணை எடுத்துட வேண்டியதான்.
இது என்னடா நீங்க புரிஞ்சு பேசுனேடா இல்லனா புரியாம பேசிக்கிட்டு இருக்கேனா? ஏக்கா, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைக்கா.
என்ன மயிலு? என்னம்மா உனக்கு ஆசை?
எங்க மாமியார் இவ்வளவு நாளா என்ன ஒரு அடிமையாதான்க்கா நடத்திக்கிட்டு இருந்தாவோ. சரி, இவங்க பண்ற பிரச்சனையில எங்கேயாவது யாருகிட்டயாவது ஒரு நாள் நல்ல அடியை வாங்குவாவோ. அந்த கூட்டத்துல நாமளும் ஒரு ரெண்டு மூணு அடிய எங்க மாமியாருக்கு கொடுத்துடலாம்னு தான் நினைச்சேன். இவ்வளவு நாளா இதை ஒரு கனவாதான்க்கா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த கனவு இனிமேலும் கனவாவே போயிரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலக்கா.
அது சரி மயிலு, நீ இப்படி என்கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருக்காத. அப்புறம் உங்க மாமியார் பார்த்தாவோன்னு வச்சுக்க, அந்த அடியும் மிதியும் உனக்கு தான் விழும். நீ பேசாம வெளியே போ, நான் போய் பெண் எடுத்துட்டு வரேன்.
இது என்னக்கா நீங்க இவ்வளவு தூரம் சொல்லி நீங்க பெண் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆமா மயிலு, கையெழுத்து போடுறதுக்கு பெண்ணு வேணும்ல. நீ முதல்ல கிளம்பு, என் வேலையை நான் பார்க்கணும்.
ச்சே, இந்த அக்காவை நான் என்னமோ ஏதோன்னு நினைச்சேன். கடைசியில எங்க மாமியார் மாதிரி தான் இவங்களும் இருக்காவோ. அவங்க மாமியார் தான் பாவம். கடைசியில பார்த்தா எங்க மாமியார் இந்த அக்காவும் சேர்ந்து அவங்க மாமியார நல்லா ஏமாத்துதாவோ. இதுல நாம என்ன பண்ண முடியும்? நாமளும் போய் எங்க மாமியார் பின்னாடியே நிப்போம்.
பெண்ணு எங்க போச்சு? சீக்கிரமா எடுத்துட்டு போவோம், கையெழுத்து வேற போடணும்ல. சரி, ஆஸ்பத்திரிக்கு வேற போயிட்டு வந்திருக்கோம், அப்படியே ட்ரெஸ்ஸையும் மாத்திட்டு போயிருவோம்.
என்னடி என்னாச்சி? அந்த நெட்டச்சி பெண் எடுத்துட்டு வராளா இல்லையா? எடுத்துட்டு வராங்க டி. அதானே பார்த்தேன். பாரு பரிமளம், கையெழுத்து போட்டுறது என்ன?
எத்தே ரெடியா? கையெழுத்து போட்டுடலாமா?
என்ன chinna ponnu, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
ஏக்கா பைத்தியம் எல்லாம் ஒண்ணும் பிடிக்கல, கொஞ்சம் அமைதியா இருங்க.
மருமோளே,
எத்தே அந்த பத்திரத்தை கொண்டாங்க.
இந்த மருமோளே. மைனியோ, சீக்கிரமா கையெழுத்த போடுங்க. அந்த நல்ல நேரத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
கையெழுத்த போட்டுடலாமா?
ஆமா chinna ponnu, கையெழுத்த போட்டுறலாம். உன்னை பார்த்தா எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? எங்க மைனிக்கு இப்படி ஒரு நல்ல மருமக கிடைச்சிருக்காளேன்னு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துக்க.
அதே சந்தோஷத்தோட இந்தாங்க கையெழுத்து போடுங்க.
சின்ன பொண்ணு இப்படி பேசிட்டு கிடக்கா? உங்க அத்தைகிட்ட கொடுத்து கையெழுத்து வாங்குமா?
எங்க அத்தை எந்த பேப்பர்ல எங்க கையெழுத்து போடணுங்கிறத நான் சொல்லிக்கிடுதேன். இப்ப நான் சொல்லத நீங்க கேளுங்க. இந்த பத்திரத்தை கையில புடிங்க. ஆ, பத்திரத்தை வாங்கிட்டீங்களா? இந்தாங்க பேனா, கையெழுத்த அழகா சவுண்டு சரோஜான்னு போடுங்க பாப்போம்.
என்னது சவுண்ட் சரோஜானி கையெழுத்து போடணுமா?
அம்மா உங்க பேரு சவுண்டு சரோஜா தானே, அப்ப அப்படித்தானே கையெழுத்து போடணும். இந்தாம்மா மாமியாருக்கு ஏத்த மருமவள பெண்ணை உங்க அத்திட்டு கொடுத்து கையெழுத்த வாங்கு.
ஆ சரிக்கா. எத்தி இந்தாங்க பெண்ணு, கையெழுத்து போடுங்க. ஏ கூறுகிட்ட வா, இந்த பக்கம் தள்ளி வா. ஓகே.
பெண்ணு ரெடி, பத்திரமும் ரெடி, ஆளும் ரெடி. சீக்கிரமா சவுண்டு சரோஜான்னு கையெழுத்து போட்டு தாங்க பாப்போம். நல்ல நேரம் முடியதுக்குள்ள சீக்கிரமா கையெழுத்து போடுங்க.
என்ன உன் திமிரா என்கிட்ட காட்டலாம்னு பாக்கியோ? இங்க பாரு, உங்க மாமியார்ட்ட கையெழுத்த வாங்கி பத்திரத்தை என்கிட்ட கொடு.
அட ரொம்ப ஓவரா சவுண்ட் போடாதீங்க. சவுண்டு சரோஜா. இந்த பத்திரம் எங்க வீட்டு பத்திரத்தோட ஜெராக்ஸ் காப்பி. அதுல உங்க பேரு இல்ல, எங்க மாமியார் பேரு தான் இருக்கு.
அட பேதுல போவா, என்கிட்ட என்னமோ அதை சவுண்ட் சரோஜான்னு எழுதிருக்குல்ல என்கிட்ட சொன்னா. ஒருவேளை நாம தான் பத்திரத்துல பேரை சரியா படிக்கலையோ என்னவோ.
இந்த வீட்டுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, அதே மாதிரி இவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, எந்த உரிமையும் இல்லைன்னு நான் எழுதிருக்கேன். அதுக்கு கீழே இப்படிக்கேன்னு போட்டிருக்கோம்ல, அதுக்கு பக்கத்துல சவுண்டு சரோஜான்னு கையெழுத்து போடுங்க பாப்போம்.
அடியே, நான் என்னத்துக்கு நீ கையெழுத்து போடணும்? இந்த வீடு எனக்கு தான், இந்த வீடு எனக்கு தானே உன் மாமியார்கிட்ட கையெழுத்த வாங்கி குடுடி.
சவுண்டு கையெழுத்த போடல உங்க தலையெழுத்தையே மாத்திருவேன், ஜாக்கிரதை.
போட முடியாது டி.
முடியாதா?
ஆ, என்ன நெட்டச்சி, எதுக்கு என்ன அடிக்க?
அடிக்கணுமா? உன்னையெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும்.
அப்பாடா, சின்ன பொண்ணுக்கா இப்பதான் ஃபார்முக்கு வந்திருக்காவோ. மருமகளே, பாத்தியா? நாம சின்ன பொண்ண ஒரு நிமிஷம் சந்தேகப்பட்டுட்டாமே. ஆமாதே, நம்ம சின்ன பொண்ணு எப்பவுமே நம்ம சின்ன பொண்ணுதான். பொண்ணுதாயி, என் மருமகளை பாத்தியா? திடீர்னு சவுண்ட் சரோஜாவை போட்டு அடிக்க. ஆமா, இந்த கண்கொள்ளா காட்சியை பாக்கிறதுக்கு தானே நானும் என் மருமகளும் காத்துட்டு கிடக்கோம். பாரு திரும்பி.
எவ்வளவு திமிருட்டி உனக்கெல்லாம். சவுண்டு சரோஜாமா பேர பாரா, மூஞ்சில குத்துறேன்னு வச்சுக்க, அப்புறம் சவுண்டே வராம பண்ணிடுவோம் பாத்துக்க. அவ பாட்டுக்கு வருவாவளா, பூட்டின வீட்டை கதவை உடைச்சி நடு வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு பத்திரத்தை நீட்டி கையெழுத்து போட்டுத்தா இந்த வீட்டை என் பேர்ல எழுதித்தான்னா உடனே நம்மளும் கையெழுத்து போட்டு அவங்க பேர்ல எழுதி கொடுத்தரணுமா. என்னமா அங்க கடையில போய் முட்டாய் வாங்கின கதையெல்லாம் இருக்கு.
அடியே, என்ன இப்படி போட்டு அடிக்கலாடி? உன் கையை முறிச்சிருவேன் பாத்துக்க.
கையை தானே முறிங்க பாப்போம்.
ஆ, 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 எம்மா, எம்மா, என் கையை போச்சு, என் கையை போச்சு.
ஒழுங்கா நம்ம சம்பாதிச்சதை வச்சு திங்கணும். இதுல கள்ளத்தனம் வேற, கள்ளத்தனம். உங்க கதையெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? உங்களை பத்தி எல்லாம் நான் கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுலயே எங்க மாமியாரு என்கிட்ட சொல்லி இருக்காவோ. அது எப்படி? முதல்ல எங்க மாமியாரும் மாமனாரும் இருந்த வீட்டை அவங்கள அப்படியே நல்லா ஏமாத்தி அவங்கள வீட்டை விட்டு வெளியே துரத்தி அந்த வீட்டையும் எழுதி வாங்கிக்கிட்டியோ. இப்பமோ அதே மாமியாரு, அதான் உங்க மைனிகாரி அப்படியே இருப்பாங்க, நாம இந்த வீட்டையும் நம்ம பேர்ல எழுதி வாங்கிடலாம்னு வந்தீங்களோ. மாமியார் அப்படியே இருந்தாலும் கூட இப்ப மருமகனு நான் இருக்கேன்.
அப்படிதான் நல்லா கேளு சின்ன பொண்ணு.
அன்னைக்கு எங்க மாமியாரை ஏமாத்துன அந்த சவுண்டு சரோஜா கள்ளி என் கையில என்னைக்கு மாட்டுவான்னா இத்தனை நாளா காத்துட்டு கிடந்தேன்.
ஐயோ, எங்க மாமியார் முகரக்கட்டைய இப்படி நான் பார்த்ததே இல்லையே. என்னது, எனக்காக நீ காத்துட்டு கிடந்தியா?
ஆமா, உங்க கையை முறிக்கணும், காலை உடைக்கணும், வாயை உடைக்கணும்னு எத்தனை நாளா காத்துக்கிட்டு கிடந்தேன். இது என்னத்தை பாத்துக்கிட்டு நிக்கிய?
யாத்தாடி, என் மைனிகாரி என்ன மிதிச்சு தள்ளிட்டாளே.
மயிலு, உன் ஆசை கனவை இன்னைக்கு நிஜமாக்கிக்க.
எம்மா, எம்மா, யாத்தாடி, யாத்தாடி.
கையெழுத்து வேணுமாம்ல, கையெழுத்து. இன்னைக்கு இந்த சவுண்டு சரோஜாக்கு தலையெழுத்தையே மாத்திட்டோம்ல. சரோஜா இனி சவுண்டே விடக்கூடாது.
கூட்டத்தோட கூட்டமா நமக்கும் நல்ல சான்ஸ் கிடைச்சது. மாமியாரே, உங்க மண்டைய உடைச்சிட்டே பாருங்க. மைனியா, மைனியா, உங்க மருமக என்ன போட்டு புரட்டி எடுக்கா. மைனியாவது பைனியாவது, இங்க பாருடி சவுண்ட். இனி மைனி பைனின்னு இந்த பக்கம் வந்த என் மருமக உனக்கு அட்ரஸே இல்லாம பண்ணி போடாட்டி.
போய் சேருங்க மரியாதையா.
அப்படிதான் அப்படிதான் சின்ன பொண்ணு வந்துரும் அந்த தேச பக்கம். சின்ன பொண்ணுக்கா, இந்த அரிய வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிக்கா.
பின்ன மயிலோட விருப்பத்தை நிறைவேத்தண்டமா.
ரொம்ப நன்றிக்கா. நான் போயிட்டு வரேன். ஏய் மாமியாரே, சவுண்ட் சரோஜா. சின்ன பொண்ணு, நாங்கெல்லாம் ஒரு நிமிஷம் உன்ன தப்பா நினைச்சிட்டோம் பாத்துக்க.
ஏன்க்கா?
இல்ல கையெழுத்து போடுறதுக்கு பெண் எடுத்துட்டு வரேன்னு போன பத்தியா, நானும் என்னடா இவ இப்படி பேசுதாளன்னு ஒரு நிமிஷம் நினைச்சேன் பாத்துக்க.
எக்கா அதான் சொன்னோம்ல, அந்த சவுண்டு சரோஜா என்னைக்கு என் கையில சிக்குவான்னு நானே இத்தனை வருஷமால காத்து கிடந்தேன். எலி தானா வந்து பொறியில மாட்டும் போது விட்டுற முடியுமாத? அதான் அடிச்சு வெளுக்கலாம்னு கர்லா கட்டையை தான் எடுக்க போனேன். அதை காணல, எங்கன்னே தெரியல. அதான் வந்து மிதிச்சு தள்ளிட்டோம்ல.
அப்படிதான் சின்ன பொண்ணு, அவளை தூக்கி போட்டு மிதிச்சு பந்தாடணும். எவ்வளவு திமிரு பத்தியா அவளுக்கு. அவ பாட்டுக்கு வந்து வீட்டை எழுதி தாண்டி எவ்வளவு தைரியமா கேட்டா பத்தியா. ஏ பரிமளா, உன் மருமவ இருக்கிறதுனால உனக்கு எந்த பயமும் இல்ல, தைரியமா இருக்கலாம் போ. பின்ன என் மருமவனா சும்மாவா அந்த சவுண்ட் சரோஜாவ சவுண்டே இல்லாம ஆக்கிட்டாள்ல. ஏதாடி எம்மா, என் ஆயுசு காலத்துல இப்படி ஒரு அடியையும் மிதியையும் நான் வாங்கினதே இல்லம்மா. ஆஹா, இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கிறதுக்கு இத்தனை வருஷமா தவமா தவம் இருந்தேன். பியாடியில போவா அந்த நெட்டச்சி, அந்த நெட்ட காலால ஒரே மிதி மிதிச்சா இந்த பக்கம் வந்து விழுந்துட்டேன். ஐயா, என் குறுக்க உடைச்சு போட்டாளே. எம்மா, என் மைனிகரிக்கு மருமவ அந்த நெட்டச்சிக்கு நடிப்பு என்ன நடிப்பம்மா. நம்ம வழிக்கு அவ வந்துட்டாளேன்னு ஒரு நிமிஷம் நம்பி இப்படி ஏமாந்து போயிட்டனா. என் வீட்ல ராணி மாதிரி இல்ல இல்ல மகாராணி மாதிரி எப்படி கம்பீரமா இருந்தேன். இப்ப நடு தெருவுல என்ன அடிச்சு மிதிச்சு தூக்கி போட்டுட்டாளே. தேவையா இது உங்களுக்கு தேவையா? யாத்தாடி, நாம சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தா என் மாமியாருக்கு பொறுக்காத. நாமளும் அப்படியே நடிப்ப கண்டினியூ பண்ணுவோம். எத்தே எத்தே எத்தே, எங்க வீட்டு மகாராணியா இப்படி தெருவுல அடிச்சு போட்டிருக்காவளே. ஏடி மயிலே, நான் உன்னை தாட்டி இவ்வளவு நேரமா தேடிட்டு கிடக்கேன். என் மைனிகாரியும் அந்த நெட்டச்சி என்ன பாட்டு அடிச்சு மிதிச்சு துவைச்சாவோ, கூடவே நீயும் சேர்ந்ததுடி நான் அடிச்சேன். ஆஹா, கிழவி அடிச்சது தெரிஞ்சு போச்சு போலுக்கே. அடி வாங்கதுலயும் நம்ம அடியையும் கவனிச்சிருக்காவளே. சமாளிப்போம். ஏத்தே ஏத்தே, இப்படி ஒரு பழிய என் மேல போடாதே ஏத்தே. உங்களை காப்பாத்துறதுக்கு நான் எவ்வளவு முயற்சி பண்ணினேன் தெரியுமா? சொல்ல போனா உங்க மேல அடி விழுந்துட கூடாதுன்னு தடுத்த பதில, அதனால என் முதுகுல அஞ்சாறு அடி விழுந்தது. எங்க அத்தைய நான் காப்பாத்தணும்னு தான் நினைப்பேனே தவிர காட்டி கொடுக்க மாட்டேன் தே, காட்டி கொடுக்க மாட்டேன். அடியே, உன்னை நம்பவும் முடியல, நம்பாமலும் இருக்க முடியலடி. நம்புங்க தே, நம்புங்க, நம்பிக்கை தானே வாழ்க்கை. வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம். வந்த திட்டம் பாழா போச்சே. என்னடி கண்ணீரை விட்டு கதறத? கைய புடிச்சு தூக்கி விடுடி, என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போ. சரிங்க தே, வாங்க போவோம்.
எங்க அத்தை போட்ட பிளான் தோத்து போச்சு. ஆனா என் கனவு நிறைவேறிட்டு. சின்ன பொண்ணக்கா, நீங்க எங்க இருந்தாலும் வாழ்க. எத்தே எத்தே, பிரேக் பிடிக்கல. மருமகளா.